Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து துலாம் ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ பன்னிரண்டு ராசிக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் இருக்கு. மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சப்தமத்துல ஏழாம் இடத்துல சந்திர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ காதல் வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். புதுசா கல்யாணமான தம்பதிகளுக்கிடையே நல்ல ஒரு பாசம், பிணைப்பு. ஆஹ் இந்த ஆடி மாசம் புதுசா கல்யாணம் ஆனவங்க போயிருந்தீங்கன்னா கூட நீங்க வந்து அந்த ஏக்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ரொமான்டிக்கான ஒரு டேயா இன்னைக்கு இருக்கும். ஸோ க கணவன் மனைவி உங்களுக்கு நீங்க வந்து ஒரு மூன்லைட் டின்னர் போறதோ, இல்லை மத்தியானம் லஞ்சுக்கு மீட் பண்றதோ, இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்றதோ, இது எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக அமையும். இன்னைக்கு எந்த விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேஷராசி நேயர்களுக்கு யாராவது புதுசா ஒரு ஃப்ரெண்டு, சமீபத்துல உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்க, அவங்கெல்லாம் கடன் கேட்டாங்கன்னா கடன் இல்லைன்னு தாராளமாக சொல்லலாம். இன்னைக்கு பணம் கொடுக்கறதை தவிர்க்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ஆறாம் இடத்துல சந்திரன். செலவு நிறைய இருக்கும், எதிர்பாராத செலவா இருக்கலாம். காலையில ஆபீஸ் கிளம்பும் போது வண்டிக்கு டயர் பஞ்சர் ஆகலாம், இல்லை நீங்க வீட்டுல வந்து சின்ன சின்ன plumbing work, electrical work, tubelight போறது, இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு ரிப்பேர் ஆறுது, ஏதோ ஒண்ணு இன்னைக்கு ஏதாவது ஒரு செலவு இருக்கும். நம்ம வந்து ம மனசுல வந்து ஒரு பயம் இருக்கும், ஐயோ என்னடா இது இந்த மாதிரி ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த மாதிரியான மன சஞ்சலங்கள் எல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. இன்னைக்கு எது வந்தாலுமே அது வந்து சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது, இன்னைக்கு சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகா. சந்திரன் வீட்டுல சுக்கிரன் இருக்காரு, சுக்கிரன் வீட்டுல சந்திரன் இருக்காரு. ஸோ இந்த பரிவர்த்தனை யோகால வந்து பெருசா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் சந்திரன் வீட்லையும் சந்திரன் சுக்கிரன் வீட்லையும் இருக்கும் பொழுது நமக்கு சில இடமாற்றங்கள் ஏற்படலாம். ஆஃபீஸ்ல இருக்கலாம், வீட்டுல இருக்கலாம், இல்ல நமக்கு ஏதாவது தேவையில்லாத ஆஹ் பொருட்கள் மாற்ற வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். ஸோ அப்படிதான் ஏதாவது இருக்குமே தவிர மேஜரா கவலைப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லை. மிதுன ராசிக்காரர்கள், இன்னைக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன் நமக்கு சுக்கிரன் வீட்டுல இருக்கிறாரு. அண்ட் ரெண்டாம் இடத்துல குடும்பக்காரகன் ஆஹ் குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கிறார். ஸோ இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு நல்ல நிறைவான நாளாக இருக்கும். விட்டு போனது, நம்ம முயற்சி செய்து நின்று போனது, இது எல்லாமே இன்னைக்கு நீங்க பண்ணலாம். நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. ஆஹ் பைசா விஷயத்துல இன்னைக்கு நமக்கு வந்து வருமானங்களும் வரக்கூடிய நாளாகவே அமையும்.
கடகராசி நேயர்கள், கடகராசி நேயர்களுக்கு ராசியிலேயே சுக்கிரன். அண்ட் இந்த ராசியில வந்து சுக்கிரன் இருக்கார் இல்லையா? ஸோ உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்க வேண்டும். ஆஹ் இந்த ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் பாக்கியத்துல வந்து நமக்கு ஆஹ் சனி பகவானின் சஞ்சாரம், இது எல்லாமே நமக்கு சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் இது எல்லாமே என்ன பண்ணா சின்ன சின்ன விஷயங்களுக்கும் கூட சில டென்ஷனை கொடுத்து அப்புறம் நமக்கு அது வந்து நல்லது நடக்கும். இப்ப வீட்டுல வந்து முக்கியமா ஏதாவது ஒரு லாக்கர்ல எடுக்கணும்னா லாக்கர் சாவியை தேடுவோம், கண்ணு முன்னாடியே இருக்கும், நமக்கு தெரியாது. ஸோ கடகடன்னு இப்படி தேடுறது அப்படி தேடுறது, அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கிடைக்கும் பொழுது அந்த அரை மணி நேரம் நம்ம ஒரு டென்ஷன்ல இருப்போம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு ஏற்படலாம். இன்றைய நாளில் மாலை நேரத்தில் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வணங்கலாம். சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீங்க இன்னைக்கு ஹெல்த் விஷயத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இந்த சூரியன் கேது புதன் சஞ்சாரம் வந்து ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு சற்று அதிகரிக்கலாம். ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். எந்த விதமான ஒரு மனசஞ்சலமும் இல்லாத ஒரு நாளாக மாலை நேரத்தில் இருக்கும். குடும்ப விஷயங்களை மாலை நேரத்தில் பேசி முடிவெடுக்கலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே உற்சாகமான நாளாக இருக்கும். செவ்வாய் சனி பார்வையில் இருப்பதனால் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு மன ரீதியான சில உளைச்சல்கள் கணவன் மனைவிக்குள்ள இருக்கலாம். சில சமயத்துல கணவன்கிட்டயோ நம்ம கணவன் மனைவிக்கோ மனசுல வந்து பசங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்ப பிரச்சனைகள், எப்படிதான் பேசுறது, என்ன பேசுறது, எப்ப இந்த டாபிக்கை ஹஸ்பண்ட்ட சொல்றது, இல்லை எப்படி இந்த டாபிக்கை ஒய்ஃப்ட்ட பேசுறதுன்னு அந்த ஒரு மன போராட்டம் இருக்கும் இல்லையா? ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு அந்த மாதிரி சில மன போராட்டங்கள் இருக்கலாம். இன்னைக்கு உட்கார்ந்து குடும்ப விஷயங்களை பேசும் பொழுது நல்ல ஒரு தீர்வும் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய மன சஞ்சலங்கள் அனைத்தும் தீரும். இன்னைக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு பெண்களுக்கு. ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராசிநாதன் சுக்கிரன் சந்திரன் வீட்டுல இருப்பது பரிவர்த்தனை யோகமாக இருப்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு வியாபார விருத்தியை கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் கேது புதனின் சஞ்சாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில மன சஞ்சலங்களை கொடுக்கலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களும் பேசி தீர்க்கலாம்.
தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். இத்தனை நாளாக நமக்கு குடும்ப விஷயங்கள், வியாபார விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மற்றும் இந்த வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு இன்று நாளில் உண்டு. மனதிற்கு ரம்யமான நாளாகவே இருக்கும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உயர்வான நாளாக அமைகிறது. குடும்ப பாரங்கள் தீரக்கூடிய நாளாக இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சற்று அலைச்சலை கொடுக்கலாம். வியாபாரிகளுக்கு இன்று ஏற்ற இறக்கங்கள் நாளாக இருந்தாலும் மனதிற்கும் நல்ல ஒரு அமைதியை தரக்கூடிய நாளாகவே இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலக விஷயங்களாக சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இந்த மாற்றங்கள் நன்மையை தருவதாகவே இருக்கும். கும்பராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மற்றும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சின்ன சின்ன குழப்பங்களை குழந்தைகள் விஷயத்தில் கொடுத்து பின்பு மாறும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காணலாம். மீன ராசிக்காரர்கள், பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று குரு பகவானினுடைய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி பின்னர் பைரவருக்கும் தீபம் ஏற்றலாம். எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்திலையும் உங்களுக்கு வெற்றி அமைதாக இருக்கும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நன்மைகள் தரக்கூடிய செய்திகள் வந்து சேரும்.